Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா போயிட்டு நிவின் கிட்ட பயங்கர கோவமா பேசுறாங்க. இதுக்காக தான் எங்களுடைய குடும்பத்தவே தேடி தேடி வந்தியா, முதல்ல காவேரியோட வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு முடிவு பண்ண, இப்ப வந்து யமுனாவோட வாழ்க்கையை வந்து கெடுக்கணும்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா, எத்தனை நாளா இப்படி பண்ணிட்டு இருக்கா, எதுக்காகடா இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே நிவின் வந்து இந்த கல்யாணத்தை ஒன்றும் நான் விருப்பப்பட்டு ஒன்றும் செய்யல, நான் ஏதோ செய்ய போய் கடைசியில எனக்கு வந்து இப்படி வினைய மாறுன்றதை நானும் எதிர்பார்க்கல, உன் தங்கச்சி எல்லாம் நான் விருப்பப்பட்ட கல்யாணம் பண்ணலன்னு சொல்லிட்டு நிவின் கோபப்பட்டு பேசுறாங்க. உடனே விஜய் வந்து என்ன நிவின், என்ன சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பழி வாங்கணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா, இங்க எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்போ இந்த டாபிக் தேவையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா தெரிஞ்சுக்கணும்ல, நீங்க கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொன்னீங்க, நான் வந்து யமுனா குளத்துல தாலி கட்டிட்டேன், குற்றவாளியா இருந்து நான் தாலி கட்டிட்டேன், அப்ப இவங்க எல்லாருக்கும் விஷயம் தெரியணும்ல, ஏன் நீங்க எல்லாம் ஹீரோயிசம் பண்ணி நீங்க நல்லவங்களா போயிடுது, நான் மட்டும் கெட்டது பண்ணணும்ன்ற எண்ணம் வரணுமா, அப்படி ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரக்கூடாது. ஆமா எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, இவங்க கட்டாயப்படுத்தி தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன், ஆனா யமுனா கூட சேர்ந்து என்னால சந்தோஷமா இருக்க முடியும்னு கேட்டா கண்டிப்பா என்னால யமுனா கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்க முடியாது, இவங்க தாலி கட்ட சொல்லிட்டாங்க, நான் தாலி கட்டிட்டேன், அவ்வளவுதான் சொல்லிட்டு நிவின் சொல்றாங்க. இதை கேட்ட சாரதா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.